வாங்க போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மேலே குரங்கு அருகி இதிலிருந்து மலை ஒரு வியூவை பார்க்கக்கூடியதாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இதுதான் குகை போன்ற அமைப்புடைய வள்ளியம்மன் கோவில். அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். இன்றைய தினம் கதிர்காம ஏழுமலைக்கு அருகில் காணப்படுகின்ற வள்ளிமலையை தான் பார்க்க போகிறோம். அப்படியே தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கதிர்காம ஏழுமலையிலிருந்து வள்ளிமலைக்கு செல்வதற்கான பாதை பார்த்திங்கன்னா இந்த பாதை ஏழுமலையிலிருந்து இறங்குறதுக்கும் சரி ஏறுறதுக்கும் சரி வாகன பாதையாகவும் காணப்படுது. பார்த்திங்கன்னா அதிலிருந்து இந்த பிரதேசத்தில் காணப்படுகின்ற முழு காணொளிகளையும் பார்க்குற அளவுக்கு இருக்கு. பார்த்தீங்கன்னா இதுதான் வள்ளிமலைக்கு செல்வதற்கான பாதை. இதிலேயே வள்ளிகந்தன்ற ஒரு போட்டும் இருக்கு. பார்த்தீங்கன்னா இது படிப்பாதை இல்லை, மலைப்பாதை தான். பார்த்தீங்கன்னா படியே இல்லை, கல் பாதையாக காணப்படுது. அதை வந்து பார்க்கலாம். நம்ம இப்போ தான் போகிறோம். ஆட்கள் மேலேருந்து போய் வராங்க. பார்த்தீங்கன்னா சரியான அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் இந்த இருக்கிற மலையானது காணப்படுது. அப்படியே தொடர்ந்து என்னென்ன இருக்கின்றதை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஏழுமலைக்கு வர பக்தர்கள் அவ்வாறான வள்ளிமலைக்கு செல்வதற்கு பாதை சீரின்மையினால் குறைவான அளவு பக்தர்களே காணக்கூடியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வளர்ச்சியோர அழகிய இணல்சோலைகளாகவே இருக்குது. அப்படியே வள்ளிமலைக்கு போகிற பாதை தான். பார்த்தீங்கன்னா இடையில கல் இருக்கு, அதுலேயே நம்மட ஆக்கள் பேரெல்லாம் எழுதி வச்சுக்காங்க. அதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பகுதியிலே அதிகளவான மிருக நடமாட்டங்கள் கொண்டதாக இருக்கு. ஏனென்றால் சரியான அடர்ந்த காடாகவே இருக்கு. ஏன்டா வள்ளிமலைக்கு நாங்கள் வந்ததிலே கடும் மோசமான பாதையண்டா இதான் தான் காணப்படும். ஏன்டா குத்துன்னா கரடு முரடான கற்களை கொண்ட ஒரு பாதையாக காணப்படுது. புதிய புதிய மரங்களை இந்த காடானது கொண்டு காணப்படுது. பார்த்தீங்கன்னா கல்லை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ மோசமான ஒரு நிலையை கொண்ட ஒரு பாதையாக காணப்படுதுண்டு. அப்படியே தொடர்ந்து மேலே போய் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளிமலைக்கிட்டே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தென்னை மரம் ஒன்று இருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு விநாயகர் மாதிரி ஒரு இது அமைச்சிருக்காங்க. அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா இது கல்லா வெறுக்கி. பார்த்தீங்கன்னா ஆட்கள் இறங்கி வாராங்க. இதுவும் ஒரு கற்குன்றுகளை கொண்ட ஒரு சூழலாகவே காணப்படுது. பார்த்தீங்கன்னா ஆட்கள் போகிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மேலே குரங்கு அருகி இதிலிருந்து மலை ஒரு வியூவை பார்க்கக்கூடியதாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இதுதான் குகை போன்ற அமைப்புடைய வள்ளியம்மன் கோவில்.
அபிஷன் புரூசம், லட்சுமி பிரபுசம், வினோஜ் பூரம், யாழினி சதயம்.
குகை போன்ற அமைப்புடைய ஒரு கற்பாறைக்குள்ள இந்த கோயில் இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த கல்லிலிருந்து தேய்ச்சி வார ஒரு திரவம் போன்ற இதை நெற்றியில் வச்சு சொல்கிற இங்கே வழக்கமாக இருக்கு. தொடர்ந்து இந்த பாறைக்குள்ளால போய் அப்படி கொஞ்சம் மேலே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த வள்ளிமலையிலிருந்து ஏழு மலையை பார்க்கக்கூடியதாக இருக்கு. இந்த பகுதியில் அதிகப்படியாக குரங்கு நடமாட்டம் வந்தபடியாக இங்கே வார ஆட்கள் அவங்களோட பொருட்களை பாதுகாப்பாக வச்சு கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையை கொண்டதாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா அதிக அளவான பத்தி வீசுறதாடி கேமரா வீடியோ எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. பார்த்தீங்கன்னா நேர்த்தி கடனாக இங்கே கல் தூக்கி வைக்கிற ஒரு நிலையையும் காணக்கூடியதாக இருக்குது. இந்த வீடியோ எப்படி உங்களுக்கு பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி, பாய்.